வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் லாபதன்சன் சிங் இந்தியாவில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன் மற்றும் நீங்கள் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படியானால் இன்றைய ஷீப்பின்வில் உங்கள் வளர்ச்சியை எப்படி ஆரோக்கியமாக்கலாம் என்பதை பற்றி நான் உங்களுடன் பேசப் போகிறேன். நீங்கள் எந்த பாலம் கட்ட வேண்டும், அது உங்கள் வளர்ச்சியை உறுதிப்படுத்தி எதிர்காலத்தில் நீங்கள் ஒருபோதும் துன்பப்படாமல் இருக்க உதவும் என்பதை பற்றி பேசப் போகிறேன். அப்படியானால் இனிமேல் நாம் தெரிந்து கொள்வோம் எந்த பானத்தை நாம் பருக வேண்டும், அதை பருகுவதன் மூலம் நம் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம் மற்றும் சிறுநீரகத்தை டிடாக்ஸ் செய்யலாம் என்பதை பற்றி. எல்லோருக்கும் தெரிந்தது போல சிறுநீரகத்தின் வேலை நம் உடலை வடிகட்டுவது, நம் உடலில் உள்ள விஷப்பொருட்களை வெளியேற்றுவது, அதே சமயம் நம் எலக்ட்ரோலைட்களை சமநிலைப்படுத்தி இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்துவது ஆகும். நம் சிறுநீரகம் சரியாக வேலை செய்யவில்லை என்றால் இந்த கழிவுப் பொருட்களை அது நன்றாக வடிகட்ட முடியாது. இதனால் நம் ரிப்போர்ட்களில் நம் கிரியாடினின் அதிகரித்திருப்பது, யூரியா அதிகரித்திருப்பது மற்றும் மற்ற எல்லா மதிப்புகளும் உயர்ந்திருப்பதை பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட நிலைமையில் நம் சிறுநீரகம் ஒருபோதும் குரோனிக் நோய்க்கு செல்லாமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் சிறுநீரகம் முழு வாழ்நாளும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் நான் இப்போது சொல்ல போகும் விஷயங்களை கவனமாக கேளுங்கள். முதல் பானம் அது கடா தனியா மொத்த கொத்தமல்லி விதை. இதை நம் ஆசிரியர்களும் பரிந்துரைக்கிறார்கள். அதே போல இது சந்தையிலும் எளிதாக கிடைக்கிறது. நான் கடா என்று சொல்வது குடிப்பதற்காக, குறிப்பாக UTI மூத்திர பாதை தொற்று பாதிக்கப்பட்ட நோயாளிகள், மூத்திரத்தில் மீண்டும் மீண்டும் எரிச்சல் ஏற்படுபவர்கள் அல்லது முழுமையாக சிறுநீர் வெளியேறவில்லை என்ற உணர்வு உள்ளவர்கள் அல்லது அடிக்கடி தொற்று ஏற்படுபவர்கள், இவர்கள் கடா தனியாவை பயன்படுத்தி எளிதாக UTI-இலிருந்து விடுபடலாம். அதே சமயம் உங்கள் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளவும் முடியும். இப்போது கடா தனியாவை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று பார்ப்போம். எதுவும் சிக்கல் இல்ல. ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்து ஒரு சிறிய ஸ்பூனில் பாதி ஸ்பூன் சோம்பு தனியா அல்லது கடா தனியாவை ஊற வைக்க வேண்டும். காலை எழுந்தவுடன் அதை வடிகட்டி அதை குடிக்க வேண்டும். அல்லது நீங்கள் பச்சை தனியாவை காலை எழுந்தவுடன் ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் அல்லது பாதி ஸ்பூன் சேர்த்து குடிக்கலாம். இப்படியும் இந்த முறையில பயன்படுத்தி உங்கள் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம்.
பார்லி தண்ணீர், அதாவது சோள தண்ணீரும் யூடிஐயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகவும் நல்லது. இப்பொழுது யூடிஐ ஏற்பட்டு மீண்டும் மீண்டும் சிறுநீர் சேமித்து வைக்கிறது என்றால் நீங்கள் சோள தண்ணீரை பயன்படுத்தி உங்கள் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். இதுக்கு பிறகு நான் உங்களுக்கு சொல்ல போகும் மற்றொரு விஷயம், அது மெத்தி விதை தண்ணீர். இதை நீங்க கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். ஏன் என்றால் நம் சிறுநீரகம் ஏன் பாதிக்கப்படுகிறது என்று உங்களுக்கு தெரியும். நமக்கு சர்க்கரை நோய் பிரச்சனை இருக்கும் போது அல்லது ஏதேனும் சிறுநீரக பிரச்சனை இருக்கும் போது சரியான நேரத்தில் நமக்கு சரியாக கண்டறிய முடியும் போது அப்படிப்பட்ட நிலைகளில் நீங்கள் மெத்தி விதை தண்ணீரை பயன்படுத்தி உங்கள் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். ஏனெனில் மெத்தி விதை உங்கள் சர்க்கரையை கட்டுப்படுத்தும், இரத்த அழுத்தத்தையும் ஒழுங்குபடுத்தும், மேலும் உங்கள் சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எனவே மெத்தி விதை தண்ணீரை பயன்படுத்தி எளிதாக உங்கள் சிறுநீரகத்தை டிடாக்ஸ் செய்து அதன் ஆயுளை அதிகரிக்கலாம். இதற்கு அடுத்ததாக நான் உங்களுக்கு சொல்ல போகும் நான்காவது விஷயம், அது துளசி தண்ணீர். ஆம், துளசியில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் உள்ளன. இது நம் சிறுநீரகத்தில் ஏற்படும் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை நீக்குகிறது, சுதந்திர ராடிக்கல்களை அகற்றுகிறது, அழற்சி நிலையை குறைக்கிறது. எனவே சிறுநீரகத்தில் ஏதேனும் வகையான அழற்சி ஏற்பட்டால் துளசி தண்ணீர் அதை நீக்க உதவும் மற்றும் நீண்ட கால நோய்களில் இருந்து உங்களை பாதுகாக்கும். எனவே இன்று நான் உங்களுக்கு சொன்ன அனைத்து குறிப்புகளும் உங்களுக்கு பயனளிக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். இப்போது கேள்வி என்னவென்றால், நீண்ட கால சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இதை பயன்படுத்தலாமா? நீங்கள் பயன்படுத்தலாம், ஆனால் குறைந்த அளவில் மட்டுமே, அதிகமாக வேண்டாம். ஏனெனில் நீங்கள் அதிகமாக எடுத்தால் அல்லது அடிக்கடி எடுத்தால் உங்கள் சிறுநீரகம் இந்த பொருட்களை சரியாக வடிகட்ட முடியாது. ஏனெனில் உங்கள் சிறுநீரகத்தில் ஏற்கனவே பாதிப்பு இருக்கிறது. அது எந்த காரணத்தாலாக இருந்தாலும், அது பிபி, இரத்த அழுத்தம் அல்லது சர்க்கரை நோய் அல்லது வேறு ஏதேனும் காரணம் இருந்தாலும், நான் உங்களுக்கு சொன்ன இந்த குறிப்புகள் அந்த மக்களுக்கு அவர்கள் தங்கள் சிறுநீரகத்தை எப்போதும் ஆரோக்கியமாக வைத்திருக்க விரும்பினால், அதன் செயல்பாட்டை மேம்படுத்த விரும்பினால், இன்றைய வீடியோவில இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி.